ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் கொஞ்ச நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன், ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால. இனிமே டெய்லியும் உங்களை சந்திக்க நான் வரப்போகிறேன் அழகான motivation தாட்டோட. நான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு சிலரெல்லாம் சொல்லுவாங்க இவங்கள போல வாழணும் அவங்கள போல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த ஓநாயை போல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓநாய்கிட்ட என்ன அப்படி ஒரு சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். நீங்களும் அதை வியப்போட கூட ஆச்சரியத்தோட கூட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓநாய் எப்பவுமே இறந்து போன மாமிசத்தை சாப்பிடவே சாப்பிடாது. வேட்டையாடி மட்டுமே இது வந்து சாப்பிடும். ஒரே ஒரு ஓநாயுடன் மட்டுமே இது இணைந்து வாழும். தன்னுடைய துணை ஓநாய் இறந்து விட்டாக்கா மூன்று மாதங்கள் துக்கம் அனுசரிக்கும். அதையும் தாண்டி போனால் ஒரு வருடத்திற்கு மேலாக துக்கத்தை அனுசரித்து வாழுங்க. எந்த ஒரு சர்க்கஸ் கூடத்துலேயும் இந்த ஓநாயை நம்ம வந்து பார்க்கவே முடியாது, பயன்படுத்தவும் மாட்டாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா பிள்ளை ஓநாய் தன்னுடைய அம்மா அப்பா ஓநாய் வந்து வயதான காலத்தில் அவங்கள கூண்டுக்குள்ளே வைத்து விட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகளை சேகரித்து வேட்டையாடி வந்து அந்த ஓநாய்களுக்கு தருங்க. எவ்வளோ ஒரு டேக் கேர் பண்ணுது பார்த்தீங்களா? மனிதர்கள்கிட்ட கூட அந்த மாதிரி ஒரு அனுசரை ஒரு சில மனிதர்கள்கிட்ட கூட இல்லவே இல்லை. இந்த ஓநாய்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன், நீங்களும் வந்து கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நிறைய விஷயங்கள் வந்து ஓநாய்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாங்க. நல்ல விஷயங்களெல்லாம் வந்து ஐந்தறிவு படைத்த இந்த ஓநாய்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறோம்.